வணக்கம். வள்ளுவன் முதல் வைரமுத்து வரை வணங்கி போற்றிய வீரத் தமிழச்சிகளே, உங்களை தலைவணங்கி உன் அவையை தொட்டு வணங்கி துவங்குகிறேன் என் உரையை. ஆண்களுக்கு நிகராக மட்டுமல்லாது பெண்கள் இன்று ஒவ்வொரு துறையிலும் சாதனை படைத்து வருகிறார்கள். இந்த பேரண்டமானது பெண்மையால் தான் உருவாகியது என்று பல அறிஞர்கள் ஆராய்ச்சி மூலம் நிரூபிக்கின்றார்கள். இப்படிப்பட்ட நிறுவனங்களுக்கிடையில் புது உலகம் படைக்கட்டும் பெண்மை. இன்று பெண்கள் பல துறையில் சாதித்து வந்து இருப்பினும் அவர்களுடைய சரித்திரமானது பார்க்கையிலேயே கண்ணீர் வடிக்கக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. அந்த கண்ணீரையெல்லாம் துடைத்தெறிந்து இன்று இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் வீறு கொண்டெழுந்து காட்டிற்கு இணையாக எப்படி சிங்கத்தை போல் நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னும் ஏதோ ஒரு இடத்தில் அந்த ஒரு பெண்மையானது அடக்கி ஆளப்படுகிறது. அந்த அடக்கி ஆளும் கடைசி வேரை கூட அறுத்தெறிய வேண்டும் என்று பெண்கள் என்று சாதிக்க தொடங்கிவிட்டார்கள். புது உலகம் படைக்கட்டும் பெண்மை. இன்று பெண்களுக்கு நடக்கும் அவல நிலையை கண்டால் ஆதாம் ஏவாள் காலகட்டத்தில் கூட இப்படிப்பட்ட அவலங்கள் நடந்ததில்லையாம். இலையில் ஆடை கட்டிய காலகட்டத்தில் கூட இப்படியெல்லாம் நடக்கவில்லை. சங்க காலத்தில் இப்படிப்பட்ட தவறுகளை செய்யும்பவர்களுக்கு சாட்டையாலே அடிகொடுத்து அவர்களை தரணியை விட்டு வெளியேற்றும் முறை இருந்திருக்கிறது. சங்க இலக்கியங்களை நாம் புரட்டும் பொழுது ஒவ்வொரு பெண்ணும் வீறு கொண்டு எழுந்ததை நம்மால் காண முடிகிறது. எத்தனையோ பெண்கள் இருப்பினும் நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணிற்கு நாம் எப்படி மதிப்பு கொடுக்கிறோம் என்பதில் தான் மிகப்பெரிய கேள்வியானது இருக்கிறது. புது உலகம் படைக்கட்டும் பெண்மை என்ற வாக்கியத்தை மட்டும் சொல்லிக்கொண்டால் போதுமா? அல்லது முண்டாசு கவிஞன் பிறந்தநாள் அன்று பெண்களை எல்லாம் மதித்தோமையானால் போதுமா? அல்லது இப்படி இருந்தால் போதுமா என்று நாம் நோக்குகளே நமக்கு ஒன்று தெளிவாக தெரிகின்றது. நம் வீட்டில் இருக்கக்கூடிய அன்பன் ஆயிரம் உருவங்கள் கொண்டிருக்கக்கூடியவள் இந்த அண்டத்தையே தனக்குள் கொண்டிருக்கக்கூடியவள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவள் நினைத்தாளே என்றால் அவள் மூலமாக இந்த புது உலகமானது படைக்கப்படும், படைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. திருமதி வளர்மதி ஆகட்டும், அன்றைக்கு ராணி லட்சுமிபாய் ஆகட்டும், வேலு நாச்சியாராகட்டும், குயிலி ஆகட்டும், இன்று எத்தனையோ பெண்கள் சாதித்து வரக்கூடிய நிலையிலே அவர்களுக்கு தேவையான அங்கீகாரமானது அந்த இடத்தில் கிடைக்கிறதா என்று பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக வந்து நிற்கிறது. அந்த கேள்விக்குறியெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியக்குறியாக மாற்றுவதற்காக இன்று பெண்கள் ஆண்களுக்கு நிகராக மட்டுமல்ல, ஆண்களை விட உயர்வாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்ன செய்தார்கள் பெண்கள் என்று பார்க்கும் பொழுது, நான் முதலிலேயே கூறியது போல பெண்களின் அவல நிலை இன்று அரைக்கும் மேலாக குறைந்திருக்கிறது.
ஒவ்வொரு நாட்டிலும் சட்டங்கள் கடுமையானால் தான் குற்றங்கள் குறையும் என்று சொல்வார்கள். ஆனால் ஒவ்வொரு பெண் நினைத்தாலேயானால் அந்த நாடானது உண்மையிலேயே மிகச்சிறந்த நாடாக அடைந்துவிடும். அதாவது ஒரு ஆண் படித்தானேயானால் அந்த குடும்பத்திற்கு மட்டுமல்ல, அந்த நாட்டிற்கே உயர்வு என்று சொல்வார்கள். ஆனால் ஒரு பெண் படித்தாலேயானால் அந்த நாட்டிற்கு மட்டுமல்ல, அது இந்த உலகத்திற்கே உயர்வு தரும் என்று சொல்லி, பெண்மையால் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்று சொல்லி, புது உலகம் படைக்கட்டும் பெண்மை என்று சொல்லி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.